நான் செய்து கொண்டிருப்பதை இதற்கு மேலும் தொடர விரும்பவில்லை. போதுமான அளவுக்கு செய்துவிட்டேன். இது இடைவேளைக்கான நேரம். வாழ்க்கையில் வேறு ஏதாவது செய்ய வேண்டும். 2021 மே 2ஆம் தேதி NDTV நேர்காணலில் பேசிய தேர்தல் வியூக வகுப்பாளர் prashant kishor பேசிய வார்த்தைகள் இவை. இனி அரசியல் வியூக வகுப்பாளராக செயல்படப் போவதில்லை என அறிவித்து 3 ஆண்டுகளுக்கு முன்பே பிரேக் மோடுக்கு சென்றுவிட்ட பிரசாந்த் கிஷோரை தற்போது தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் மீண்டும் அரசியல் களத்துக்கு இழுத்து வர முயற்சிப்பதாக தகவல் வெளியாகியுள்ளதுதான் ஹாட் டாபிக். 2013ஆம் ஆண்டு மோடியின் இமேஜை நாடு முழுவதும் பில்டப் செய்த prashant kishor 2015 bihar சட்டப்பேரவை தேர்தலில் நிதிஷ்குமாரை வெற்றி பெறச் செய்ததன் மூலம் நாடு முழுவதும் பிரபலமானார். வெற்றிக்கு பகரமாக பிரசாந்த் கிஷோரை தனது ஆலோசகராக நியமித்துக் கொண்டார் நிதிஷ்குமார். 2017 பஞ்சாப் சட்டப்பேரவை தேர்தலில் அமரேந்தர் சிங்கை வெற்றி பெறச் செய்தது. 2019 ஆந்திரா சட்டப்பேரவை தேர்தலில் ஜெகனை முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வைக்க உழைத்தது. 2020 டெல்லி முதலமைச்சராக அரவிந்த் கெஜ்ரிவால் நீடிக்க வியூகம் வகுத்து கொடுத்தது. 2021 ஒரே நேரத்தில் மேற்கு வங்கத்தில் மம்தாவுக்கும் தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கும் அரசியல் வியூகங்களை செயல்படுத்தி காட்டி வெற்றி பெற வைத்தது என prashant kishor இந்திய அரசியலில் செலுத்திய ஆதிக்கம் மலைக்க வைக்கும் அளவுக்கு நீடிக்கிறது. மிகப்பெரிய வெற்றிகரமான அரசியல் வியூக வகுப்பாளராக வலம் வந்த prashant kishor திடீரென தனது ஓய்வை அறிவித்துவிட்டு பீகாரில் நடைபயணத்தை தொடங்கினார். ஆனால் பிரசாந்த் கிஷோரிடம் இருந்து கற்றுக்கொண்ட பாடத்தை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினின் மருமகன் sabareesan தனது சகோதரி மூலம் பெண் எனும் நிறுவனத்தை தொடங்கினார். தேர்தலுக்கு பின் prashant kishor விட்டு சென்ற இடைவெளியை இட்டு நிரப்ப இப்படி ஒரு நிறுவனம் தேவைப்பட்டதால் ஸ்டாலினும் அதனை முழு மனதோடு அங்கீகரித்தார். நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் திமுக தலைவராக ஸ்டாலின் எடுத்த பல முக்கிய முடிவுகளுக்கு பின் பெண் நிறுவனத்தின் இன்ஃபுளுயன்ஸ் உள்ளதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் மீண்டும் பிரசாந்த் கிஷோரை தனக்காக பணியமர்த்த நினைப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. தமிழ்நாட்டில் அதிமுகவின் பலம் குறைந்திருந்தாலும் பாஜக வளர்ந்து வருவதால் பிரசாந்த் கிஷோரின் உதவியை எதிர்பார்க்கிறது திமுக. இதனால் இன்னும் 2 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தற்போதே அதற்கான வேலைகளில் இறங்கியுள்ளார் முதலமைச்சர் ஸ்டாலினின் மருமகன் sabareesan. பிரசாந்த் கிஷோரிடம் 2021 தேர்தலைப் போலவே 2026 வெற்றிக்கு உதவ வேண்டுமென திமுக சார்பில் டீல் பேசப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து 3 ஆண்டு கால பிரேக்கை முடித்துக் கொண்டு prashant kishor விரைவில் திமுகவுக்கான தனது வியூகங்களை வகுக்க தொடங்கிவிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரின் உதவியால் 2021 135 இடங்களில் வென்ற திமுக மீண்டும் அவரை வைத்தே ஆட்சியை தக்க வைக்க திட்டம் போடுவதாக கூறப்படுகிறது. திமுகவின் திட்டம் பலிக்குமா? ஸ்டாலினுக்காக தனது முடிவை மாற்றிக்கொள்வாரா prashant kishor? மீண்டும் ஆட்சியை தக்க வைப்பாரா ஸ்டாலின் என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.